ஒரு யோகியின் சுயசரிதை. இமய குருவின் இதய சீடன் ஸ்ரீ எம். இமயமலை குருவின் வருகை. எனது இமயமலை குரு எப்படி வினோதமான முறையில் என்னுடன் தொடர்பு கொண்டார், எப்படி அந்த தொடர்பினை ஸ்தாபித்து கொண்டார் என்பதை சொல்வதற்கு இதுதான் உகந்த நேரம். எனக்கு அப்போது ஒன்பது வயது. எனது தந்தை, அன்னை, இளைய சகோதரி, எனது அன்னை வழி பாட்டி மற்றும் நானும் ஒன்றாக அம்புஜல விலாசம் சாலையில் ஒரு பெரிய வீட்டில் வசித்து வந்தோம். பிரதான சாலைக்கு அருகில் வாஞ்சியூர் என்ற ஒரு அமைதியான இடத்தில் இருந்தோம். என் தந்தை அந்த வீட்டிற்கு மாத வாடகையாக நாற்பது ரூபாய் கொடுத்து வந்தார். அந்த காலத்தில் அந்த வாடகை மிக அதிகம். வீட்டின் முகப்பு கதவிற்கும் வெளி கதவிற்கும் இடையே மிக குறைந்த இடைவெளிதான் இருக்கும். வெளிக்கதவு சாலையை நோக்கி திறந்து கொள்ளும். வீட்டின் பின்புற முற்றம் அரை ஏக்கர் பரப்பில் தென்னை மரங்களும் பலா மரங்களும் பூஞ்செடிகளுமாய் நிறைந்து இருந்தது. என் அன்னை கோழிகளை வளர்த்தார். தாய் கோழிகள் இளம் சிவப்பு நிறம் அடிக்கப்பட்ட தங்களது குஞ்சுகளுடன் நடந்து செல்வதை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பருந்து வந்து கொத்தி கொண்டு போகாமல் இருப்பதற்காக அந்த குஞ்சுகள் இளம் சிவப்பு நிறத்தில் வண்ணமூட்டப்பட்டிருந்தன. இரண்டு ஆடுகளையும் வைத்திருந்தோம். தந்தை கட்டிடங்கள் கட்டித்தரும் ஒப்பந்தக்காரராக மட்டும் இல்லாமல் வீணான காகிதங்கள் வியாபாரமும் செய்து கொண்டு இருந்தார். அச்சடிக்கும் இடங்களிலிருந்து மூட்டை மூட்டையாக வரும் வீணான காகிதங்களை வீட்டின் பின்புறத்தில் ஒரு கொட்டகை கட்டி அதில் வைத்திருப்போம். அந்த இடம் எனக்கும் என்னை விட இரண்டரை வயது குறைந்த எனது தங்கைக்கும் பிடித்தமான இடமாக இருந்தது. அங்கே சென்று நாங்கள் கண்ணாமூச்சி ஆடுவோம் அல்லது அந்த மூட்டைகளின் மீது உட்கார்ந்து கொண்டு புது வார்த்தைகளை கண்டுபிடிப்பதிலும் அர்த்தமில்லாத பாடல்களை எழுதுவதிலும் பொழுதை கழிப்போம். வீட்டின் சுற்றுச்சுவர் உயரம் குறைவாய் மூன்றரை உயரத்தில் மண்ணால் கட்டப்பட்டதாக இருந்தது. பின்னால் இருந்த வெட்ட வெளியில் நடுவில் இருந்த ஒரு பலா மரத்து கிளையில் உறுதியான ஊஞ்சல் ஒன்று கட்டப்பட்டு இருந்தது. அதில் ஊஞ்சல் ஆடுவதில் மிகவும் மகிழ்ந்தோம். அவ்வப்பொழுது அண்மையில் இருக்கும் வீட்டு குழந்தைகளும் அந்த சின்ன சுற்று சுவரை தாண்டி வந்து எங்களுடன் விளையாடுவார்கள். பின்முற்றத்தின் வலது கடைசி கோடியிலும் பழைய பெரிய பலா மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தின் கீழ்தான் என் வாழ்க்கையையே முழுவதுமாக மாற்றிய அந்த நாடகம் அரங்கேறியது. நாங்கள் படித்த ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட் வீட்டுக்கு அருகிலேயே இருந்ததால் நானும் எனது சகோதரியும் பள்ளிக்கு நடந்தே சென்றோம். வீட்டிற்கு திரும்பி வந்ததும் கை கால்களை கழுவிக்கொண்டு ஏதாவது கொஞ்சம் கொறித்து விட்டு சூரியன் மறையும் வரை பின்புறத்தில் விளையாடி கொண்டு இருப்போம். சூரியன் மறைந்ததுமே மறுபடியும் முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு பாட்டியுடன் சேர்ந்து சின்ன சின்ன அரேபிய மற்றும் உருது பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்பது பழக்கமாக இருந்தது. அதற்கு பிறகு பள்ளி பாடங்கள், இரவு உணவு, அதன் பின்னே பாட்டி அரேபிய இரவு கதைகளையோ அல்லது தனது சொந்த அனுபவங்களையோ கதையாக விவரிக்க கேட்டுக்கொண்டே தூங்கி போவோம். குறிப்பிட்ட அந்த நாளன்று என்னை விட நன்றாக படிக்கும் எனது தங்கை, படிப்பாள் என்பதில் சந்தேகமே இல்லை, பின்னாளில் இந்திய நிர்வாகத்துறையில் அதிகாரியாக பணியாற்றினாள். விளையாடுவதை நிறுத்திவிட்டு எப்போதையும் விட சீக்கிரமாக வீட்டிற்குள் சென்று விட்டாள். பின்புற முற்றத்தில் நான் மட்டும் இலக்கு எதுவும் இல்லாமல் சுற்றி கொண்டு இருந்தேன். சூரியன் மறைந்து கொண்டிருந்ததால் சூரிய ஒளி மிருதுவான மஞ்சள் நிறத்திற்கு மெல்ல மாறியது. சமையலறைக்கு சென்று ஏதாவது சாப்பிடலாம் என நினைத்தேன். வீட்டை நோக்கி திரும்பினேன். ஆனால் வீட்டிற்கு திரும்புவதற்கு பதிலாக தூரத்தில் வலது கோடியில் இருந்த அந்த பலா மரத்தை நோக்கி சென்றேன். அப்படி நான் சென்றதற்கு என்ன காரணம் என்பதை இன்று வரை என்னால் விளக்க முடியவில்லை. அந்த மரத்திற்கு கீழே யாரோ ஒருவர் நின்று கொண்டிருந்தார். என்னை அவர் அருகே வருமாறு சைகையும் காட்டினார். அந்த வயதிற்குரிய சுபாவத்தின்படி பயத்தில் நான் உடனே வீட்டினுள் ஓடியிருக்க வேண்டும். ஆனால் எனக்கு எந்தவித பயமும் ஏற்படவில்லை என்பதை வியப்புடன் உணர்ந்தேன். வேகமாக நடந்து அவர் அருகே சென்று அவர் முன் நின்றேன். இப்போது அவரை என்னால் நன்றாக பார்க்க முடிந்தது. அந்த அந்நியர் உயரமாகவும் மிக அழகாகவும் நல்ல தேக கட்டுடனும் உறுதியான தசைகளும் கொண்டு இடுப்பில் ஒரு வெள்ளை துணியுடன் காட்சி அளித்தார். அந்த துணி அவரது முழங்காலுக்கு மேல் வரைதான் இருந்தது. காலணிகள் எதுவும் அணிந்திருக்கவில்லை. அந்த அன்னையரை பார்த்து திகைப்புற்றேன். லேசாக பழுப்பு நிறத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த ஜடாமுடியை தலை முழுவதுமாக சுற்றி முடிச்சு போட்டு கொண்டிருந்ததால் முடி ஓர் உயரமான தொப்பி போல இருந்தது. தாமிரத்தாலான பெரிய காது வளையங்களை அணிந்திருந்தார். கருப்பு நிறத்தில் பளபளப்புடன் இருந்த தண்ணீர் கமண்டலத்தை வலது கையில் வைத்து இருந்தார். அவரது தோற்றமே மிகவும் நன்றாக இருந்தது. அவரது கண்கள் பெரிதாக இருந்தன. பழுப்பு கலந்த கருமையுடன் பிரகாசித்தன. அன்பையும் பாசத்தையும் சொரிந்து கொண்டிருந்தன. வலது கையை எனது தலையில் எந்த வித தயக்கமும் இல்லாமல் வைத்து அன்பான குரலில் குச் யாத் ஆயா, ஏதாவது ஞாபகம் வருகிறதா என்று இந்தியில் கேட்டார். அவரது வார்த்தைகளை புரிந்து கொண்டேன். நாங்கள் கேரளாவில் பல தலைமுறைகளாக இருந்தாலும் தக்கினி என்னும் ஒரு வகை உருது மொழியை வீட்டில் பேசுவோம். அது இந்தி மொழியை ஒத்ததாக இருந்தது. நஹி, இல்லை என்று இந்தியில் பதில் சொன்னேன். அவர் உடனே தன் கையை எனது தலையில் இருந்து எடுத்து எனது மார்பின் மத்திய பகுதியை தடவி விட்டவாறே, பாத் மெயின் மாலும் ஹோ ஜாயேகே அப் வாபஸ் கர் ஜாவோ, பின்னால் தெரிய வரும், இப்போது திரும்பி வீட்டுக்கு போ என்றார். அவரது ஆணைக்கு உடனே கீழ்ப்படிந்து வீட்டிற்கு திரும்பினேன். அவரது தொடுதலினால் எனது இருதயம் லேசாக ஆகிவிட்டது போல உணர்ந்தேன். வீட்டின் பின்புற கடைசி படியை அடைந்ததும் இன்னொரு முறை பலாமரத்தின் கீழே இருந்த அந்த அன்னையரை பார்க்கலாம் என திரும்பினேன். ஆனால் அங்கே யாருமே இல்லை. இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது. மிகுந்த உற்சாகத்துடன் சமையலறைக்கு ஓடினேன். என்ன ஒரு சாகசமான அனுபவம்! இதை அன்னையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் சிறிய சகோதரியை மலைப்பூட்ட கிடைத்த ஒரு சந்தர்ப்பம் என்றும் நினைத்தேன். சமையல் அறையிலிருந்து அருமையான வாசனை வந்தது. இரவு உணவிற்காக அன்னை இறால் வறுவல் சமைத்து கொண்டு இருந்தார். எனது அனுபவத்தை சொல்வதற்காக வாயை திறந்தேன். ஆனால் எந்த வார்த்தையும் வாயிலிருந்து எழும்பவில்லை. எனது சப்த நாளங்களை யாரோ கட்டி போட்டது போல இருந்தது. மறுபடியும் முயற்சி செய்து முடியாமல் போனதுடன் மூச்சு விடவும் சிரமப்பட்டேன். என்னை பார்த்த அன்னை, மூச்சு விட திணறுகிறாய், என்ன நடந்தது, வேகமாக ஓடினாயா என்று கேட்டார். ஆம் என்று பதில் சொல்வதை நானே கேட்டேன். அதே சமயம் அந்த வினோதமான அனுபவத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியவில்லை என்பதையும் உணர்ந்தேன். மறுபடியும் சில சமயங்களில் அதை சொல்ல முயன்று தோல்வியுற்றேன். கண் காணாத சக்தியினால் நான் அந்த அனுபவத்தை வெளியே சொல்வது தடுக்கப்படுகிறது என்ற நம்பிக்கையோடு யாரிடமும் அதை பற்றி சொல்வதையே தவிர்த்து விட்டேன். பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதை பற்றி பேச முடிந்தது. அது கூட நான் பேசியது வேறு யாரிடமும் அல்ல, அன்று பலாமரத்தின் கீழே பார்த்த அதே அந்நியரிடம்தான். எனது குருவான அந்த அந்நியரை மறுபடியும் இமயமலையில்தான் வித்தியாசமான சூழ்நிலையில் பார்த்தேன். அந்த சந்திப்பில் தான் அவர் என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். அதை பற்றி பிறகு சொல்கிறேன். பலாமர சம்பவத்திற்கு பிறகு வெளித்தோற்றத்திற்கு நான் அந்த வயதுக்கேற்ற சிறுவனாக தோற்றம் அளித்தாலும் எனது ஆளுமை குணங்கள் எளிதில் விளங்காத மாற்றத்திற்கு உட்பட்டு கொண்டிருந்தன. தினசரி வாழ்க்கையின் நடவடிக்கைகள் எப்பொழுதும் போல நடந்தாலும் உள்ளேயும் ஒரு ரகசிய வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டிருந்தது. எனது உள் பயணம் ஆரம்பித்து விட்டதன் முதல் அடையாளமாக தியானம் என்பதை என்னவென்று அறியாமலேயே தியானம் செய்ய ஆரம்பித்தேன். தியானம் என்ற நிகழ்வு இப்படித்தான் ஆரம்பித்தது. என்னால் அன்று நடந்த அந்த அசாதாரண சம்பவத்தை வெளியே சொல்ல முடியாவிட்டாலும் அன்று சந்தித்தவரின் அன்பு பொழியும் கண்கள் எனது இதயத்தை விட்டு அகலவே இல்லை. ஓர் இரவில் நான் எனது அன்னை தங்கையின் பக்கத்தில் படுத்துக்கொண்டு அந்த மனிதரின் கருணை பொழியும் கண்களை நினைத்தவரை தூங்கிவிட்டேன். பொதுவாக நான் நன்றாக தூங்குபவன். என்னை பலமுறை கூப்பிட்ட பிறகுதான் எழுந்திருப்பேன். ஆனால் அன்று நடந்தது வித்தியாசமானதாக இருந்தது. நடுராத்திரியில் திடீரென விழித்துக் கொண்டேன். மார்பின் நடுவினில் அன்பான ஆனந்த உணர்வுகளை உணர்ந்தேன். யாரோ எனது இதயத்தை ஒரு சிறகால் வருடி கூச்சம் உண்டாக்குவது போல இருந்தது. ஒரு விதமான சிலிர் புணர்ச்சிகள் தண்டு வடத்துள் மெதுவாக ஏறுவது போல இருந்தது. உடனே எழுந்து உட்கார வேண்டும் என நினைத்தேன். ஆனால் அன்னை எழுந்துவிட்டாள். எனவே கண்களை மூடிக்கொண்டு உள் மனதின் பக்கம் பார்வையை திருப்பினேன். முதலில் அந்த கருணை பொழியும் கண்கள் தோன்றின, பிறகு மறைந்தன. அந்த இடத்தில் குளிர்ச்சியான வெள்ளி ஒளி தோன்றி நடு தண்டு வடத்தில் ஏறி இதயம் முழுவதையும் நிரப்பியது. முதல் பரவச அனுபவ மயக்கம் எவ்வளவு நேரம் நீடித்தது என்பது எனக்கு தெரியாது. எழுந்திரு மகனே, தயாராகி பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்ற அன்னையின் குரல்தான் என்னை எழுப்பியது. ஒரு சில மிருதுவான தட்டல்களுக்கு பிறகு கண்களை திறந்து எழுந்து உட்கார்ந்தேன். ஆன ஆனந்தம் இல்லை, ஒளி இல்லை, அந்த சிலிர்ப்புணர்ச்சிகள் இல்லை, எல்லாம் மறைந்துவிட்டன. குளித்து முடித்து காலை உணவு சாப்பிட்டு ஆடைகள் அணிந்து பள்ளி செல்ல தயாரானேன். அந்த கருணை பொழியும் கண்கள் என்னை சுற்றி கொண்டே இருந்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு இரவும் எனது தியானங்கள் தொடர்ந்தன. சில அசாதாரண அனுபவங்களை நான் உணர பெற்றேன். அதை இங்கே விவரிக்கிறேன். துறவியான மா மனிதர்களும் உயர்நிலையை அடைந்த ஆத்மாக்களும் எனது வாழ்க்கையில் வந்தார்கள் மற்றும் நான் படித்தறிய வேண்டியவைகளை எல்லாம் தெய்வாதீனமாக தானாகவே எனது கைகளில் கிடைக்கப்பெற்றன. ஓம். தொடரும்.